ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்டிப்ளெக்ஸ் அப்படிங்கிற ஒரு அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த ஃப்ளவர் பூஸ்டர் அப்படிங்கிற ஒரு மைக்ரோ நியூட்ரியன் ஃபெர்டிலைசர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு மல்டி மைக்ரோ நியூட்ரியன் ஃபெர்டிலைசர். எதனாலனா இதில் வந்து ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட்டோ இல்லை ரெண்டு மைக்ரோ நியூட்ரியன்ஸோ கிடையாது. இதில் வந்து நாலு மைக்ரோ நியூட்ரியன்ட் இருக்குது. என்னென்ன இருக்குன்னா மேக்னீசியம், கால்சியம், போரான், சிங்க்கு இந்த நாலுமே இருக்குது. இந்த நாலுமே பூம்பருவத்துக்கு ஸ்பெசிஃபிக்காக ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். எதனால் அப்படின்னா பூக்கள், அதாவது பூம்பருவத்தில் வந்து பூக்கள் தான் ஈல்டே, அதுதான் மகசூலே. அந்த மகசூல் வந்து நல்லா பெருசாக வரணும், அதேமாதிரி நல்லா தெளிவாக கலர்ஃபுல்லாக வரணும். இந்த ரெண்டுமே, அதாவது குவாலிட்டியும் இருக்கணும், குவான்டிட்டியும் இருக்கணும். இந்த ரெண்டுமே கரெக்டாக வந்தால் தான் ஈல்டுங்கிறது வந்து ஒரு நல்ல அளவாக இருக்கும். அது வந்து இந்த ஃப்ளவர் பூஸ்டருங்கிறது வந்து அது கரெக்டாக வர்றதுக்கான உற்பத்தியே கொடுக்கும். எதனால் அப்படின்னா இதில் வந்து மைக்ரோநியூட்ரியன்ட் இருக்கிறது என்ன பண்ணும்னா இந்த பூக்கள் சிறுத்து இல்லாமல் பூக்களை வந்து சைஸ்க்கு வர்றதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா மைக்ரோநியூட்ரியன்ட் டிஃபிஷியன்சி இருந்துச்சுன்னா எந்த ஒரு பூம்பருவத்துலேயுமே பூக்கள் வந்து பெரிய லெவலில் வராது. ஸோ அதோட மார்க்கெட் வேல்யூவும் குறையும். இதுவே இந்த மருந்தை நம்ம யூஸ் பண்ணுறது மூலமாக பூக்களோட சைஸை கொண்டு வரலாம். இது மூலமாக அதோட ஈல்டுங்கிற அளவும் கூடும், அதாவது குவாலிட்டியும் கூடும், குவான்டிட்டியும் கூடும். தரமான பூக்களும் வரும், அதே மாதிரி எடையுள்ள பூக்களும் வரும். இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம மல்லிப்பூ விவசாயத்தை எடுத்துக்கலாம். இப்போ மல்லிப்பூ வந்து ஒரு கிலோவுக்கு பார்க்கும்போது ஆயிரக்கணக்கான மொட்டுகள் தேவைப்படும். எப்படின்னா ஒரு கிராமுக்கு வந்து ஒரு மூணு மல்லிப்பூ இருக்குது அப்படின்னா இதுவே நம்ம ஒரு கிலோவுக்கு பார்க்கும்போது மூவாயிரம் மல்லிப்பூ தேவைப்படும். கரெக்டாக பேரலாக வரும். இதுவே நான் அந்த சைஸ் வந்து மொட்டோட சைஸ் சின்னதாக இருந்தாலோ இல்லைனா காம்போட சைஸ் சின்னதாக இருந்தாலோ பூக்களோட அளவுங்கிறது ஒரு கிராமுக்கான அளவில் கூடும். நாலு பூவும் வரும், அஞ்சு பூவும் வரும். இப்படி ஆகும்போது என்ன ஆகும்னா ஒரு கிலோவுக்கு அப்படிங்கிற அளவுலேயும் நாலாயிரம் பூ ஐயாயிரம் பூ போகும். ஸோ ஆப்வியஸ்லி ஃப்ளவரோட சைஸ் வந்து ரெடியூஸ் ஆகுது. இந்த மாதிரி ஆகிறதுக்கு காரணம் வந்து இந்த மைக்ரோநியூட்ரியன்ட் டிஃபிஷியன்சி தான். காம்பு வந்து நல்ல சைஸாக இருந்து மொட்டும் நல்லா பார்க்குறதுக்கு பார்வையாக பெருசாக இருந்தால் தான் அதோட எடை வந்து நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம எண்ணிக்கை அதிகமாக இருக்கும், எடை கம்மியாக இருக்கும். அதாவது குவான்டிட்டி அதிகமாக இருக்கும், குவாலிட்டி கம்மியாக இருக்கும், தரம் கம்மியாக இருக்கும். இதுவே தரமும் நல்லா இருக்கணும், எடையும் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த மருந்து யூஸ் பண்ணுறது மூலமாக நம்ம வந்து இந்த ஈல்டு இன்க்ரீஸ் பண்ணலாம், குவாலிட்டியும் இன்க்ரீஸ் பண்ணலாம். அதுதான் இந்த வந்து பூஸ்ட் ஃப்ளவரிங் அப்படிங்கிறது, அதாவது ஃப்ளவர்ஸை பூஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது. நல்ல தரமான மொட்டுக்களை கொண்டு வர்றது மூலமாக ஈல்டு இன்க்ரீஸ் ஆகுது. இந்த ஃபெர்டிலைசரோட டோஸுன்னு பார்க்கும்போது ஒரு லிட்டருக்கு வந்து நாலு கிராம் மிக்ஸ் பண்ணிக்கணும் ஃபாலியேஜ் ஸ்ப்ரேயில் கொடுக்கும்போது. அதாவது இது வந்து பவுட்ரு ஃபார்மேட்டில் இருக்குது. இதே பேரில் இதே பிராண்டில் வந்து இது வந்து லிக்விட் ஃபார்ம்லேயும் இருக்குது. ஒருவேளை அதை வாங்கி நம்ம பயன்படுத்துகிறதா இருந்தால் ஒரு லிட்டர் தண்ணிக்கு நாலு எம்எல், அதாவது ரெண்டுமே ஈக்குவலான ரேஷியோ தான்.
இது பவுடராக இருந்ததுன்னா நாலு கிராம், அப்படி இல்லை லிக்விடாக நம்ம வாங்கினோம் அப்படின்னா நாலு எம்எல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம். அதேமாதிரி இதை வந்து நம்ம எத்தனை நாளுக்கு இடைவெளியில் கொடுக்கணும்னு பார்க்கும்போது ஒரு டோஸ் கொடுத்தோம் அப்படின்னா செகண்ட் டோஸ் வந்து மினிமம் ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி டேஸ் வரை டைம் எடுத்துக்கணும். எதனாலனா பூம்பருவத்தை வந்து இப்போது நம்ம கட்டிங், அதாவது தாவரத்தை கவாத் பண்ணாமல் தொடர்ந்து பூக்க வச்சுட்டு இருக்கும்போது ஒன் டைம் தழுத்து பூத்து அது முடிக்கிறது வந்து சாதாரணமாக பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரை ஆகும். இதே நம்ம இந்த டைமை கணக்கு பண்ணி, அதாவது பூத்து முடிகிற டைம்லேருந்து கணக்கு பண்ணி கரெக்டாக பூ முடியும் போதெல்லாம் இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது என்ன ஆகும்னா பூக்கள் எடுக்கக்கூடிய ஸ்டேஜில் மொட்டுகள் நல்லா பெருசாக வர்றதுக்கும் ஃப்ளவரோட ஷேப் நல்லா வர்றதுக்கும் இது வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அதேமாதிரி இந்த மருந்தை யூஸ் பண்ணும்போது ஃப்ளவரோட கலருங்கிறது ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். எப்படின்னா இப்போ ரோஸ் எடுத்துக்கிட்டோம்னா ரோஸோட கலர் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சுன்னா அதோட பார்க்குறதுக்கும் அதோட குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்த மாதிரி தெரியும். அந்த மாதிரி அந்த லீவ்ஸோட கட்ஸ் எட்ஜஸ் எல்லாம் ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். அதாவது ஃப்ளவரோட அரோமான்னு சொல்லக்கூடிய அந்த நிறத்தை அதுக்கே கரெக்டாக செலுத்தி ரொம்ப பர்ஃபெக்டான ஷேப்பில் கொண்டு வரும் இந்த மருந்து யூஸ் பண்ணுறது மூலமாக. எல்லாத்துக்கும் காரணம் அந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸ் தான். ஏன்னா மைக்ரோ நியூட்ரியன்ஸ் கரெக்டாக இருந்துச்சுனாலே தாவரம் வந்து ரொம்பவே பச்சை பச்சைன்னு இருக்கும், ரொம்ப க்ரீனிஷாக புஷ்ஷி க்ரோத்தாக இருக்கும். இப்படி இருக்கும்போது அதில் வரக்கூடிய ஃப்ளவர்ஸும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மருந்தோட ரெக்கமெண்டேஷன் பார்க்கும்போது பூம்பருவங்கள், அதாவது பூக்களையே மகசூலாக எடுக்கக்கூடிய எல்லா வகையான பூ தாவரத்துக்கும் இதை வந்து யூஸ் பண்ணலாம். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து எல்லா வகையான பூச்சிக்கொல்லிகள் கூடயும் சரி பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி சேர்த்து யூஸ் பண்ணலாம். அதனால் தாவரத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி இந்த மருந்தோட ப்ரைஸுன்னு பார்க்கும்போது அரை கிலோ வந்து நூற்றி முப்பது ரூபாயிலேருந்து கிடைக்கிது மார்க்கெட்டில். இதுவே நம்ம ஒரு கிலோ அந்த மாதிரி வாங்கிட்டோம் அப்படின்னா ஓவரால் ப்ரைஸில் வந்து ஒரு பத்து ரூபாயிலேருந்து இருபது ரூபா வந்து லெஸ் ஆகும். இதுவே இதே ஃப்ளவர் பூஸ்டர் வந்து நம்ம லிக்விட் ஃபார்மில் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா அரை லிட்டரோட ப்ரைஸ் வந்து இரநூறுவாயிலேருந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. நம்ம பவுடராக வாங்கி யூஸ் பண்ணுறதே பெட்டர். ஏன்னா ப்ரைஸ் வந்து அதாவது காஸ்ட் எஃபிஷியன்சியாக இருக்குது பவுடரோட வேல்யூ வந்து. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.